ஏழை மனு உருவை எடுத்த இயேசுராஜன் முன்னண்டை நிற்கிறார். ஏற்றுக்கொள்ளவரை தள்ளாதே, ஏற்றுக்கொள்ளவரை தள்ளாதே. ஏழை மனு உருவை எடுத்த இயேசுராஜன் உன்னண்டை நிற்கிறார். ஏற்றுக்கொள்ளவரை தள்ளாதே. கைகளில் கால்களில் ஆணிகள் கடவு காடுமுள் மூடி பொன் சிரசில் சூடிட அந்தையும் நிந்தையும் வேதனையும் சகித்தார். சொந்தமான ரத்தம் சிந்தினார் உனக்காய், கனிவுடன் உன்னை அழைக்கின்றாரே, கனிவுடன் உன்னை அழைக்கின்றாரே. ஏழை மனு உருவை எடுத்து இயேசுராஜன் உன்னண்டை நிற்கிறார். ஏற்றுக்கொள்ளவரை தள்ளாதே. கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த இரவு நேரத்துல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை நாங்கள் சுமந்து வந்திருக்கிறோம். இந்த இயேசு கிறிஸ்துவானவர் ஒவ்வொரு நாளும் அவர் தயவுள்ளவராய் கிருபையுள்ளவராய் இருக்கிறார். அவர் வல்லமை மகிமையுள்ளவராய் இருக்கிறார். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரத்தில் ஐந்து சொல்லுது, கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களில் இருக்கடவது. அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தம்மை தாமே வெறுமையாக்கி மனுஷ சாயலானார். இந்த இயேசுவானவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பூமியிலே பிறந்து வளர்ந்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு இருந்தார். அவர் விசுவாசிக்கும் பொழுது நல்ல ஒரு ரட்சிப்பு, நல்ல ஒரு சமாதானத்தை இந்த கர்த்தராகிய இயேசு அவர் கொடுத்து உதவி செய்கிறவராயிருக்கிறார். இந்த இயேசு ஒவ்வொருவரும் அவர் நேசிக்கிறவராயிருக்கிறார். வேதத்திலே நாம் பார்க்கப்படுவது, அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் மட்டும் தம்மை தாழ்த்தினார் என்று பார்க்கிறோம். இந்த தாழ்மையான இயேசு கிறிஸ்து ஒருவர் இந்த உலகிற்கு வரவில்லை என்றால் இந்த உலக மக்கள் பாவமான ஜீவித்திலே போயிருப்பார்கள். பாவங்களை மன்னிப்பதற்காகவும் பாவங்களை பரிசுத்தமாக்க வருவதற்காகவும் வந்தவர் தான் பரமபிதாவான இயேசு கிறிஸ்துவானவர். இயேசு கிறிஸ்துவானவரை நீங்கள் நேசிக்கும் போது, அவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கும் பொழுது உங்களுக்கு மாபெரும் இரக்கத்தையும் கிருபையும் தேவன் கொடுத்து கொடுத்து அவர் உதவி செய்வாராக. கர்த்தருடைய நாமத்திற்கு கனமும் கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகும். கர்த்தர் இந்த இடத்தையும் ஆசீர்வதிப்பார். இதை கேட்ட தேவ மக்களை ஆசீர்வதிக்கும்படியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல பிதாவே, ஆமென்.